காரைக்காலில் வந்து இப்போ சின்ன கடை தாங்க. ஆரம்பிக்கும் போது பார்த்து யாருமே வரல. சூப்பு எடுத்துட்டு போய் பச்சையா கொண்டு கொடுத்தேன், பின்னாடியே போனாங்க. 6 வருஷம் வந்து பெரிய கஷ்டமா போச்சு. வணக்கம், பாலு. ரொம்ப ஒருத்தர் நான் ஒரு விவசாயியா இருந்தேன். அதுலேயே வந்து இங்க வந்து அண்ணன் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக வந்து கூட வந்த மாதிரி அப்படியே Nammalvar நிற்க நடச்சுது. அவரு கூட வாழ்ந்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். வாழ்ந்துட்டு சேவையெல்லாம் பார்த்த பிற்பாடு நம்ம ஏதாவது கொஞ்சம் மாறி ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஒரு உணவா ஏதாவது தயார் பண்ணி கொடுக்கணுன்ட்டு காமராஜ் சாலையில நம்ம 17 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா வந்து திறந்து வச்சு கொடுத்துட்டு போனாங்க. அந்த கடையை வந்து விடாம முயற்சி பண்ணி நடத்திக்கிட்டு காலையில வந்து பாத்தீங்கன்னா 25 மூலிகை சாறுகள், அருகம்புல் சாறு, பாவக்காய் சாறு, மூக்கரட்டை சாறு, முடவாட்டு கிழங்கு சாறு, வெண்டைக்காய் சாறு, வெந்து முளைக்கட்டிய தானிய சாறு, கீழாநெல்லி சாறு, கையாந்தர சாறு, மஞ்சள் கஸ்தராங்கல்லி சாறு, தூதுவளை சாறு, ஆடாதொலை சாறு, வெத்தலை சாறு, இந்த மாதிரி நெல்லிக்காய் சாறு, இஞ்சி சாறு செஞ்சு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. வந்து நம்ம கடையில வந்து சாப்பிட்டுட்டு பார்சல் வந்து பாத்தீங்கன்னா உணவா கஞ்சியா கொடுக்குறேங்க. சிறுதானியத்துல கஞ்சி, காட்டியான அரிசி கஞ்சி கொடுக்குறேன், கருப்பு கவுனி அரிசி கொடுக்குறேன், உளுந்து கஞ்சி கொடுக்குறேங்க, வரகரிசி கொடுக்குறேன், குதிரைவாலி அரிசி கஞ்சி கொடுக்குறேங்க. இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது வந்து சாயந்தரம் என்ன பண்ணுன்னா ஒரு 9 வகையான சூப்புங்க. தூதுவளை சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, காய்கறி சூப்பு, காளான் சூப்பு, பூண்டு சூப்பு, முடவாட்டை கிழங்கு சூப்பு, மூக்கரண்டு சூப்பு, வெந்தய சூப்பு, மணத்தக்காளி சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, இது கிட்டத்தட்ட இவ்வளவு கிட்ட எல்லாமே வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஒன்று வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போறாங்க. அது மாதிரி மூலிகை வடை கொடுக்குறாங்க. மூலிகை வடையில வந்து இதுக்கு அரைக்கீரை, சிறுகீரை, கையாந்தரை போட்டு வடை கொடுக்குறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. தோசை ஏதாவது கொடுக்கணும். தோசை கொடுத்த போது முடக்கத்தான் தோசை கொடுக்குறேங்க, மூக்கரட்டை தோசை கொடுக்குறேன், பீட்ரூட் தோசை கொடுக்குறேன், வெந்தய தோசை கொடுக்குறேன், கொள்ளு தோசை கொடுக்குறேன், ராகி தோசை கொடுக்குறேன், கேழ்வரகு தோசை கொடுக்குறேன். அடை முளைக்கட்டிய தானியத்துல ஒரு அடை மாதிரி ஒன்று செஞ்சு அதையும் கொடுத்துட்டு இருக்கேன். அது வந்து சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா சுண்டல், 5 வகையான சுண்டல், கருப்பு கண்ட கொல்லை, வெள்ளை கொல்லை, பட்டாணி கொல்லை, இந்த மிளகாக்கட்டை கொல்லை, கொள்ளு சுண்டல், இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். காராமணி பயிர் எல்லாம் கலந்து சுண்டல் கொடுத்துட்டு இருக்கேன். இது வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது நிகழ்ச்சினா கூட நம்மகிட்ட வாங்கிட்டு போறாங்க. ஸ்கூலு வேற ஏதாவது பர்சனலாக மீட்டிங் மாதிரி இருந்தாங்கன்னா வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு கருப்பு உளுந்தோடு சேர்த்து காட்டு யானை அரிசி கஞ்சி கலந்து கொடுப்பேன், இல்லை ஒரு கருப்பு கவுனி கஞ்சி கலந்து கொடுப்பேன், சாப்பிட்றாங்க. தோசையும் கிடைக்குது. எல்லாம் சாப்பிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா இடம் பத்தல நமக்கு. காரைக்காலில் வந்து இப்போ சின்ன கடை தாங்க, 9 அடிதான். ஆரம்பிக்கும் போது பார்த்தா யாருமே வரல. 17 வருஷத்துக்குள்ள கதையை சொல்றாங்க, யாருமே வரல. ஒரு சூப்பு எடுத்துட்டு போய் பச்சையா கொண்டு கொடுத்தேன், பின்னாடியே போனாங்க. இது வளர்க்கப்பட்ட வந்து பெரிய வேலையா போயிட்டுங்க. 6 வருஷம் வந்து பெரிய கஷ்டமா போச்சுங்க. 6 வருஷம் அப்படியே தாக்கு பிடிச்சி விடுங்க. எனக்கு அப்புறம் கத்துட்டு வச்ச வச்சாலும் விட்டுட்டு போயிட்டாங்க. இது நமக்கு சரியா வரலங்க, நமக்கு தோதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் தான் ஆனா ஐயாட்டே சொன்னேங்க, ஐயா நீங்க வந்து துவங்கி வச்சீங்க, நம்ம வந்து இந்த மாதிரி இருக்குங்க, ரொம்ப சிரமமா இருக்குங்க. புள்ள ஸ்கூலுக்கு படிக்க ஃபீஸ் கட்ட முடியல, வாடகை கொடுக்க முடியல, ஏதோ தொட்டு விடாம படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதையும் மீறி வந்து நடக்கும் போய்யா, எல்லாம் நடக்கும் அப்படின்னாருங்க. ஆனா அதுக்கு திரும்பி நல்லா நடக்கிறப்பையும் அவர்கிட்ட நான் போயிட்டு இருந்தேங்க. இப்ப சொன்னீங்க நல்லா நடந்துகிட்டு இருக்கீங்க, ஓரளவு என்னோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, இப்ப நான் நல்லா இருக்கேன்னு சொன்னேன் நான் அவர்கிட்ட. சரி நல்லா இருக்கேன், நடக்குங்கய்யா, ஒவ்வொருத்தன் எல்லாம் செய்யணும்னு பாக்குறேன், நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கய்யா. நல்லபடியா வந்து இதோட பிரான்ச்சு மேலகாசாவுடைய புள்ளிய திருவாசல்லேருந்து ஓம் சக்தி நகர், அது ஓம் சக்தி நகர் மெயின் ரோட்ல வீடு கட்டியிருக்கேன். வீடு கட்டி வாசல்ல ஒரு கடையை கட்டி நல்லா ஒரு கொஞ்சம் சௌகரியமா வண்டியெல்லாம் நிறுத்துற மாதிரி சௌகரியமா வச்சு, அங்கே சௌகரியமே பத்தாது. இப்போ ஆரம்பத்தில் காமராஜ் சாலையில் உள்ள கடையிலேருந்து காரைக்காலில் உள்ள கடையில இருந்து சௌகரியமே பத்தாது, நிற்க இடம் இருக்கா, உட்கார இடம் இருக்காது. அது நினைக்கே வந்து ரொம்ப இடமா வச்சிருக்கேன். இதுக்கு மீண்டும் வந்து எல்லாரும் வந்து இதை பயனடைஞ்சு நல்லா இருக்கணும் ஐயா. அதுக்கு நான் செஞ்சு கொடுக்கறது நான் தயாரா இருக்கேன். எல்லாரும் வந்து வந்து தயாரா சாப்பிட்டு நல்லபடியா இருங்க ஐயா.